எல்லோருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களமானது சூடு பிடிச்சிட்டு இருக்கு. இந்த சூழல்ல அஇஅதிமுக கொடுத்திருக்கக்கூடிய பொன்னான வாக்குறுதிகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏழை பெண்கள் பயன்பெறும் வகையில தாலிக்கு தங்கம் திட்டமானது கடந்த காலம் அஇஅதிமுக ஆட்சி காலத்துல இருந்தது. ஆனா அது தற்பொழுது இல்லை. இனி வரக்கூடிய காலகட்டத்துல தேர்தல்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமா அஇஅதிமுக தாலிக்கு தங்கம் அந்த திட்டத்தோட சேர்த்து வேற ஒன்னையும் சேர்த்து தராங்க. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இலவச பேருந்துகள் மேல இப்போ ஒரு குற்றச்சாட்டானது, அதாவது இந்த ஒயிட் போர்டுன்றதே பல இடங்கள்ல இல்லாத ஒரு சூழ்நிலையில ஆஹ் மகளிர் விடியல் பயணம் சொல்லி பெருமை சொல்லிட்டு இருக்கக்கூடிய பல பேருக்கு மத்தியில மகளிர் அவங்களுக்கான ஒரு சொந்த வாகனத்துல, இருசக்கர வாகனத்துல போனா எப்படி இருக்கும்? எல்லோருக்கும் வணக்கம். அஇஅதிமுகவினுடைய பொன்னான வாக்குறுதிகள் எப்போதுமே தேர்தல் அப்படின்னு ஒண்ணு வந்தாலே அஇஅதிமுக தான் முதல்ல களத்துல இறங்கி அதிரடியா வேட்பாளர்களை அறிவிச்சு மக்களை போய் சந்திச்சு தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுவாங்க. அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாசத்திலேயே எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல போய் இறங்கிட்டார். குறிப்பா மக்களுக்கு தேவையான, அதே சமயம் அவசியமான, அதே சமயம் செய்ய முடிய செய்யக்கூடிய வகையில இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை அவர் வந்து இந்த சமயத்துல மக்கள் மத்தியில போயிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு விஷயத்த நான் சொல்லும் போது பெருமிதமாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கு. குறிப்பா என்ன அப்படின்னா, மகளிருக்கான தேவைகளும் அவங்களுடைய பூர் அவங்களுடைய அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுல அஇஅதிமுகவுக்கு இணை அஇஅதிமுக தான். அந்த வகையில அதாவது மகளிர் அவங்க இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கான மானிய விலையில் ஸ்கூட்டர் அப்படின்ற ஒரு விஷயமானது இப்போ இலவச பேருந்துகளை போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு, இலவச பேருந்துகளை நாங்க தான் கொடுத்தோம் அப்படின்ட்டு டிஎம்கே கவர்மெண்ட் என்னதான் மாறுதட்டி சொல்லிட்டு இருந்தாலும் பல இடங்கள்ல இலவச பேருந்து கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் கலை யதார்த்தமா இருக்கு. இதை மாற்றும் விதத்துல அவங்க அவங்க பெண்கள் அவங்களே சொந்த வாகனத்துல போகிறதுக்காக மானிய விலையில் ஸ்கூட்டர் திட்டமானது அமல்படுத்தப்படும் அப்படின்னு ஒரு தேர்தல் வாக்குறுதி. குறிப்பா நெசவாளர்கள் அவங்க பயன்பெறும் வகையில நெசவாளர்களுக்கு பசுமை வீடுகளானது கட்டித்தரப்படும். குறிப்பா இந்த ஒரு வாக்குறுதியை பொறுத்த மட்டும் இது வந்து நெசவாளர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு இனிப்பான ஒரு செய்தியாவே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கு. ஏன்னா நெசவாளர்களை பொறுத்த மட்டும் கூலிக்கு அதிக அளவு வேலை செய்யக்கூடிய நபர்களா இருக்காங்க, வாடகை வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களா இருக்கிறாங்க. அதே போல குடிமராமத்து பணிகளானது தமிழகம் முழுக்க அனைத்து இடங்களிலும் செய்து தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்துக்கு எடுத்துக்காட்டா கடந்த கால, அதாவது கடந்த ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் குடிமராமத்து பணி நாயகனா எடப்பாடி அவர்கள் இருந்திருக்கிறாரு. இது எல்லோருக்கும் தெரியும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அம்மா உணவகங்கள் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில அம்மா உணவகங்கள் பெருசா வந்து பாத்தீங்கன்னா கவனிக்கப்படாத ஒரு நிலையானது இருக்குது. இது மாற்றி தரப்படும். குறிப்பா கொரோனா காலகட்டத்துல அனைத்து தரப்பட்ட மக்களும் சோறு சாப்பிட்றதற்கு ரொம்பவும் அடிப்படையான விஷயமா இருந்தது. குறிப்பா வடமாநில தொழிலாளர்களும் இங்கு ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில நலிவடைந்த நிலைமையில இருக்கக்கூடிய மக்கள் பயன்பெறும் வகையில அம்மா உணவகம் தரம் உயர்த்தப்படும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மடிக்கணினி, ஏழை மாணவர்களுடைய அந்த ஒரு கனவு திட்டமா, அதாவது எப்படியாவது ஒரு லேப்டாப் வாங்கிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு லேப்டாப் ஆனது அஇஅதிமுக அரசாங்கம் கொடுத்தது. ஆனா கடந்த ஒரு நாலு நாலரை வருஷமாவே இந்த ஒரு லேப்டாப் கொடுக்கும் திட்டமானது முடங்கி கிடக்குது. இதை வந்து புத்துயிராக்கும் விதமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறமா அஇஅதிமுக அரியணை ஏறினதுக்கு அப்புறமா மக்களுக்கு, அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும், அதாவது பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் ஆனது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. குறிப்பா தான் போகிற இடத்தெல்லாம் விவசாயிகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, விவசாயிகளுடைய குறைகள்லாம் எங்க இருக்குதோ, ஊட்டியில போகும்போது அந்த ஒரு டீ எஸ்டேட் தொழிலாளர்களாகட்டும், மலர் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளாகட்டும், இப்போ தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா வச்சிருக்கக்கூடிய அந்த நெல் கொள்முதல் விவகாரம் தொடர்பா விவசாயிகளுக்கு அஇஅதிமுக அரியணை ஏறிய பிறகு என்னெல்லாம் செய்ய முடியுன்றத அதை செய்ய முடிஞ்ச விஷயங்களை வாக்குறுதிகளா சொல்லிட்டு இருக்கிறாரு. குறிப்பா இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்த மட்டும், அதாவது திமுக அரசாங்கம் நீட்டை அதை ரத்து பண்றதுக்கான சூட்சுமம் எங்களுக்கு தெரியுது தெரியும் அப்படின்ட்டு சொல்லி ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சாங்க இல்லையா? அப்போ அந்த நாலு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தற்கொலை செஞ்சு இறந்திருக்கிறாங்க இந்த நீட் விவகாரத்தை பொறுத்த மட்டும். அப்ப அந்த இருபது பேரினுடைய உயிருக்கு, அவர்களுடைய தற்கொலைக்கு யார் பொறுப்பேற்றுக்க முடியும்? திமுக அரசாங்கம் தானே அப்படின்ட்டு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. அந்த கேள்வியானது நியாயமானதாகவும் இருக்குது. குறிப்பா அந்த கரூர் விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்ட்டு முதலில் குரல் கொடுத்திருக்கக்கூடிய நபர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். அதே போலதான் உச்சநீதிமன்றமும் சொல்லியிருக்கிறது. ஒட்டுமொத்தமா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்களுக்கான தேர்தல் வாக்குறுதியும், அதே போல எந்தெந்த வாக்குறுதிகள் மக்களுக்கு அடிப்படை தேவைகளாக இருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகளை அவர் கொடுத்திருக்கிறாரு. இந்த ஒரு வீடியோ மூலமா அதை நான் உங்ககிட்ட கன்வே பண்ணிக்கிறேன். குறிப்பா இந்த நாலரை வருஷத்துல அரசு பணியாளர்கள் ஆகட்டும், தூய்மை பணியாளர்கள் ஆகட்டும், அதே போல அரசு ஆசிரியர்களாகட்டும், இப்படி போக்குவரத்து துறை ஊழியர்களாகட்டும், பல்வேறு தரப்பட்ட அரசு ஊழியர்கள் மிகப்பெரிய அளவு சிரமத்திற்கு ஆளாயிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை பத்தி குறிப்பா யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க ரொம்ப பெருசா அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.